ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பாஸ்தா செஞ்சுக்கலாம். பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இரநூறு கிராம் பாஸ்தாவுக்கு சொல்கிற அளவு ரெண்டு லிட்டர் தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அகலமாக இருக்கட்டும் பாத்திரம். தண்ணி அதில் சேர்த்துட்டு பாஸ்தா ஒரு பே பேக்கெட் அப்படியே பிரித்து கொட்டி வச்சுருக்கிறேன் தட்டில். தண்ணி நல்லா சூடு ஏறட்டோங்க. சூடு ஏறினதும் பாஸ்தா போடுங்க. சூடு ஏறாததுக்கு முன்னையே பாஸ்தா போடாதீங்க, அப்படியே ஒட்டிக்கும். பாஸ்தா சேர்த்த உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ரெண்டு கல் கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஜாஸ்தி போட வேண்டாம் உப்பு, சும்மா ஒரு அரை உப்பு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கணும். இப்போது இது வேகட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ தாராளமாக இருக்குது தண்ணி. இது போல் வச்சுக்கோங்க. அது ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், அதனால தான் தண்ணி தாராளமாக வச்சுக்க சொல்கிறோம். பாருங்கள் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா வெந்து வரும். ரொம்ப ஈஸியான முறையில் தான் சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம அதங்கிட்டையும் ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அடியில் ஒரு டேக்ஸை வச்சுட்டு தட்டு அது மேலே வச்சிடலாம். ஓட்டு ஓட்டையாக இருக்கிற தட்டு வச்சிடலாம். தண்ணி வடிட்டோம் அதில் ஊற்றுறதுக்காக. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வெந்துட்டுருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுங்க. அந்த தண்ணி அதில் ஊற்றி வடிச்சிடலாங்க. பாருங்கள் நல்லா பிரிஞ்சு இருக்குது பாருங்கள், தனித்தனியாக தாராளமாக தண்ணி இருக்கிறதுனால அது தண்ணி வடியட்டும். நம்ம சுத்தமாக தண்ணி வடியட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம அதங்கட்டிக்கும் அது ரெடி பண்ணிடலாம். அந்த பக்கம் அடுப்பில் இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். நம்ம இதை வ தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றிக்கணும்.
எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா சூடு ஏறட்டுங்க. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப சூடு அதிகமாக வச்சுக்காதீங்க. ரெண்டு வெங்காயம் மிக்சியில் ஒன்று பாதியமாக அடைச்சிட்டு வந்து அதை சேர்த்துடலாங்க அந்த எண்ணெயில். இது போல் நல்லா ஃப்ரிஞ்சு இருக்கணும், எண்ணெய் தாராளமாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க வெங்காயம். ரெண்டு வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சின்னு வந்து சேர்த்துட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து அதிலே சேர்த்துக்கலாம்ப்பா. இப்போ இதெல்லாம் சேர்த்து வதக்கலாம் நல்லா. நீங்கள் பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். பொடியாக நறுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சின்னு வந்து சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும், கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா செவந்து வரட்டும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்படியே விட்டுட்டாலும் கருகிடும். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பாருங்கள், நல்லா வெங்காயம் செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. சம அளவு இஞ்சியும் பூண்டும் சம அளவு சேர்த்து அரைச்சது கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், போதும். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா காலே ஸ்பூன் போதும். அதை சேர்த்து நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கட்டங்க. சிம்மிலே வச்சு வதக்குங்க, பாஸ்ட்டு வச்சிங்கன்னா கருகிடும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். வதக்கிட்டு நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் ப அப்படியே ரெடி பண்ணினே செஞ்சுக்கலாம்ப்பா. நம்ம தக்காளி ஒரு ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீல வாக்கில் கொஞ்சம் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி பாருங்கள், இந்த போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதங்கிடுச்சுன்னா தான் நல்லா அந்த பாஸ்தாவில் மசாலாவாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது போல் செஞ்சால் பசங்க உடனே காலி பண்ணிடுவாங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன்ப்பா, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம்ப்பா பெருங்காயம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்தாலே ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் கடாயில் ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா தொக்கா ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நான் வெஜ்ஜு சாதா பாஸ்தா தான் சொல்லியிருக்கேன், வெஜ்ஜு பாஸ்தா தான். நீங்கள் வந்து முட்டை சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அந்த சமயத்தில் சேர்த்துட்டு அப்புறம் பாஸ்தா சேர்க்கலாம். நான் வந்து முட்டை சேர்க்கல, வெஜ்ஜு பாஸ்தா தான். பாருங்கள், இந்த பாஸ்தாவை அதிலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு ஸ்லோவிலே வச்சுக்கோங்க, மீடியம் கூட வேண்டாம், ஸ்லோ வைங்க. ஸ்லோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கரண்டியால். அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. பாஸ்தா நம்ம வேக வச்சு வடிச்சிட்டு உடனே மசாலா ரெடி பண்ணி செய்யணுங்க. அதை விட்டுட்டோம்னா ஆறிடுச்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்காது நம்மளுக்கு. அதை பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா அதில் சேர்ந்து நல்லா கலர்ஃபுல்லாகிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நான் கரெக்டான அளவே போட்டேன். உங்களுக்கு பா பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை தூவிட்டு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் தூவிக்கோங்க. அவ்வளோதான், பாஸ்தா ரெடிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பசங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். லஞ்சு பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடனே காலி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.